அப்போ வேனில் கருப்பு பணத்தை அதானி கொண்டு வராருன்னா கருப்பு பணத்தை ஒழிச்சேன்று மார்த்தட்டி கொண்டிருக்கின்ற மோடி கருப்பு பணத்தை இன்னும் ஒழிக்கவில்லை, கருப்பு பணம் இந்தியாவில் இருக்கிறது என்று ஒப்புக்கொள்ளுகிறார் அவருடைய பத்தாண்டு கால ஆட்சியில். ராகுல் காந்தியோட பாட்டி இல்லைன்னா இன்னைக்கு அமித்ஷாவும் இல்லை, மோடியும் இல்லை. இதுக்குள்ள அதானி அம்பானி என்று பேசுபவர் பத்தாண்டுகளாக வெளி உலகில் பத்திரிகையாளர் மத்தியில் பாராளுமன்றத்தில் அதானியை பற்றி பேச மறுத்த மோடி இப்பொழுது வெளிப்படையாக பொது வெளியில் அதானி அம்பானியை பற்றி பேசுகிறார்கள். என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஒரே காரணம், அதானிக்கும் அம்பானிக்கும் தெரிந்துவிட்டது இவர் மிகப்பெரிய தோல்வியை தழுவ போகிறார், விசாரணை வரப்போகிறது, Congress பேரியக்கத்தின் புதிய இந்தியா கூட்டணியின் ஆட்சியில விசாரணை வலயத்தில் மாட்டப் போகிறார்கள், ஆகையால் அவர்கள் மோடியிடம் பேச மறுக்கிறார்கள் என்று செய்தி வந்து கொண்டிருக்கின்றன. அவர் சொல்லிய வேனில் வருகின்ற கருப்பு பணம் இரண்டு செய்தி தான். அப்போ வேனில் கருப்பு பணத்தை அதானி கொண்டு வராருன்னா கருப்பு பணத்தை ஒழிச்சேன்று மார்த்தட்டி கொண்டிருக்கின்ற மோடி கருப்பு பணத்தை இன்னும் ஒழிக்கவில்லை, கருப்பு பணம் இந்தியாவில் இருக்கிறது என்று ஒப்புக்கொள்ளுகிறார் அவருடைய பத்தாண்டு கால ஆட்சியில். இரண்டாவது, கருப்பு பணத்தை Congress பேரியக்கத்திற்கு கொடுத்திருந்தால் அவருடைய அமலாக்கத்துறை ஈடியும் மத்திய குற்ற புலனாய்வுத்துறை சிபிஐயும் என்ன செய்து கொண்டிருக்கிறது? எங்கள் தலைவர் ராகுல் காந்தி சவால் விட்டு சொல்லியிருக்கிறார், நீங்கள் உடனே விசாரணையை மேற்கொள்ளுங்கள், அதானி வீட்டுக்கு காவல்துறை அனுப்புங்கள், எப்படி கொடுக்கப்பட்டது, யாரால் கொடுக்கப்பட்டது என்று தைரியமாக மக்களிடம் மக்கள் மன்றத்தில் சவால் விடுகிறாரே, ஏன் இதுவரை அதானி வீட்டிற்கு அமலாக்கத்துறையை மோடி அனுப்பவில்லை என்ற கேள்வியை தமிழ்நாடு Congress கமிட்டியும் கேட்கிறோம்.
சிஏஏ சட்டத்தை திரு ராகுல் காந்தி இல்ல, ராகுல் காந்தியோட பாட்டி இந்திராகாந்தி வந்தாலே ரத்து செய்ய முடியாதுன்னு அமித்ஷா பேசியிருக்காரு. அதுக்கு உங்களோட பதில் என்ன சார்?
ராகுல் காந்தியோட பாட்டி இல்லைன்னா இன்னைக்கு அமித்ஷாவும் இல்லை, மோடியும் இல்லை. அவர்கள் காப்பாற்றிய அரசியலமைப்பு சட்டத்தில் தான் இவர்கள் இந்த பதவியில் இருக்கிறாங்க. அவர்கள் எழுப்பிய ஜனநாயக ஆலயத்தில் தான் அவர்கள் இன்று எல்லா ஊழலும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அன்னை இந்திரா காந்தியை பற்றி பேசுவதற்கு அமித்ஷாக்கும் தகுதி இல்லை, மோடிக்கும் தகுதி இல்லை.
சார், மீ Congress ஆட்சிக்கு வந்தா அஹ், ராமர் கோயிலுக்கு பாப்பர் பூட்டு போடுவாங்க அப்படின்னு வந்து பிரதமர் மோடி பேசியிருக்காரு.
அசாம் சிஎம்.
அவர் எல்லாத்தையும் எருமையை பற்றி பேசியிருக்காரு, தாலியை பற்றி பேசியிருக்காரு, சிறுபான்மை மக்களை பற்றி பேசியிருக்கிறாரு, அப்புறம் தலித்துகளை பற்றி பேசியிருக்கிறாரு. அதை பற்றி பேசாதே கிடையாது. ஆனால் ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், இந்த தேசத்தில் ஒரு கட்சி இருக்கிறது என்றால் தேசிய அளவில் எல்லோருக்குமான கட்சி Congress பேரியக்கம்.
நீட் தேர்வில் தமிழ்நாட்டில் மட்டும் பெரும் கெடுபிடி நடத்துகிறாங்க. ஆனால் பீகாரில் வந்து ஒரு நாளைக்கு முன்னையே கேள்வி பதில் ரெண்டுமே ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் செய்தி வெளியாயிருக்கு. இப்போ வடநாட்டுக்காக இருக்கிறதுக்காகவும் கோச்சிங் சென்டருக்காகவும் தான் இந்த நீட் தேர்வு நடத்துறாங்க.
இல்லை, இன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு பாஜகவை சார்ந்த மூன்று பேரை குஜராத் காவல்துறை கைது செய்திருக்கிறது. என்ன காரணம் என்றால் நீட்டில் ஆள் மாறாட்டம் செய்திருக்கிறார்கள். அப்போ இந்த நீட்டு என்பது எல்லோருக்குமான நீட்டு கிடையாது. இந்த பைஜூன்னு ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன், இது மாதிரி நிறைய எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் இருக்குது. இவங்களை எல்லாம் ஐம்பது லட்சம் கோடி, ஒரு கோடி ரெண்டு கோடி இல்லை, இந்த எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்லாம் ஐம்பது லட்சம் கோடி வருடத்திற்கு சம்பாதிக்கிறார்கள். இந்த பணமெல்லாம் எங்கு செல்லுகிறது? பாஜகவை சார்ந்த தலைவர்கள் யார் யார் இந்த கல்வி நிறுவனங்களில் பங்குதாரராக இருக்கிறார்கள் என்ற பட்டியலெல்லாம் இருக்கிறது. இந்த நீட்டு கொண்டு வந்ததே மிகப்பெரிய ஊழல் செய்வதற்கும், குறிப்பாக ஏழை எளிய மக்கள், கிராமப்புறத்தில் இருக்கின்ற மாணவ மாணவிகள் அந்த மருத்துவம் என்ற கனவை அகற்றுவதற்குமான திட்டம் தான் நீட். ஆகையால் தான் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி சொன்னார், யூனிஃபார்ம் சிலபஸ், ஒரே மாதிரியான பாடத்திட்டங்கள் எல்லா மாநிலங்களும் வந்த பிறகுதான் அந்தந்த மாநிலங்கள் இதை சிந்திக்க முடியும். தேவை என்றால் வைத்துக் கொள்ளலாம், தேவையில்லை என்றால் அதை விட்டுவிடலாம். இதுதான் ஜனநாயகம். திணிக்கக்கூடாது ஒரு மாநில அரசு மேலே. ஆகவே நீட் என்பது பாஜக கொண்டு வந்திருக்கின்ற மாணவ மாணவிகளின் கனவுகளை அழிப்பதற்கான திட்டம்தான் நீட்.